AIYF Maraiyur panchayat கமிட்டியின் தலைமையில் மறையூர் வில்லேஜ் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சிபிஐ மாவட்ட கவுன்சில் உறுப்பினர் சசிகுமார் முற்றுகை போராட்டத்தை துவக்கி வைத்தார். AIYF Maraiyur panchayat கமிட்டியின் தலைமையில் மறையூர் வில்லேஜ் அலுவலகத்திற்கு முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. ஜாதி சான்றிதழ் கொடுப்பதில் ஏற்படும் காலதாமதம், இப்பகுதியில் பாரம்பரியமாக தங்கியுள்ள மக்களுக்கு காலனியில் 50 வருடம் தங்கியுள்ளதாக சான்றிதழ் கேட்பது உட்பட உள்ள கோரிக்கைக்கு சான்றிதழ் கொடுப்பது தடைபடுவதாக கூறி AIYF தலைமையில் போராட்டம் நடத்தப்பட்டது. AIYF Maraiyur panchayat committee செயலாளர் பிரபு தலைமை வகித்தார். சிபிஐ மாவட்ட கமிட்டி உறுப்பினர் PS Sasikumar போராட்டத்தை துவக்கி வைத்தார். தகுதியான அனைவருக்கும் சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்றும், அசைன்மெண்ட் கமிட்டி பாசாக்கிய பட்டயங்கள் உடனடியாக விநியோகம் செய்ய வேண்டும் என்றும், விவசாயிகளின் பூமி EFL என்ற பெயரில் வனத்துறை தவறான சர்வே கொடுத்து கரம் அடைப்பதை நிறுத்தி வைத்துள்ளதால் விவசாயிகளுக்கு கரம் அடைக்க முடியாத நிலை உள்ள நிலையில் இதை மாற்றி விவசாயிகளின் சொந்த பூமிக்கு கரம் அடைத்து கொடுக்க வேண்டும், விவசாய பூமியில் இறங்கும் வனவிலங்குகளை வன எல்லையில் தடை செய்ய வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து AIYF தலைமையில் மறையூர் வில்லேஜ் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது. பஞ்சாயத்து உறுப்பினர் ரோஸ்மேரி, சிபிஐ மறையூர் லோக்கல் செயலாளர் M Rajendran, Kanthalloor local செயலாளர் MR Kumaravelu, Kovilkadavu local செயலாளர் KSM George போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Maraiyur.